அனைவருக்கும் வணக்கம் and welcome to your Garnish your life channel. இந்த எபிசோடில் நிறைய பேர் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டிருந்த ஒரு ரெசிபி என்னங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா அதிரசம். பண்டிகை காலம் வரப்போகுது. ஸோ எல்லாருமே வந்து அதிரசம் வந்து நம்ம பாரம்பரிய முறையில் எப்படி செய்கிறது அப்படின்ற ரெசிபி வந்து பர்சனலாகவும் கேட்டிருக்கீங்க, மெசேஜ் போட்டும் கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதல்ல அதுக்கான அளவு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முக்கால் கிலோ பச்சரிசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அரை கிலோ வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. பச்சரிசியோட தரமும் வெல்லமோட தரமும் ரொம்பவே நல்லா இருக்கணும். பச்சரிசியை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற போட்டுக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு கழுவிக்கோங்க. கழுவி நல்லா ஊற போட்டுக்கோங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு ஒயிட் கலர் கிளாத்தில் நல்லா கொஞ்சம் கூட டஸ்ட்டே இல்லாமல் நீட்டாக இருக்கிற ஒரு கிளாத்தில் வந்து அதை வந்து ஆற போட்டுக்கோங்க. ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் அது வந்து ஆறுனா போதும். நிழலில் வீட்டுக்குள்ளே தான் ஆற போடணும், சன்லைட்டெல்லாம் படக்கூடாது. ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அரிசியை நல்லா தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் கையில் ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கும், அதில் ஈரப்பதம் இருக்கும், ஆனால் ஃபுல்லாக தண்ணியாக இருக்காது. அந்த நேரத்தில் வந்து ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிக்கிட்டு அதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் சல்லடை எடுத்து அதை ஒருத்தர் நல்லா சலிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மாவு மில்லில் கொடுத்து அரைக்கும் போது அது நல்லா ஃபைனாக பொடியாயிரும். நீங்கள் எவ்வளோ பெரிய நல்ல ஒரு மிக்சி ஜார் வாங்கி வச்சுருந்தாலும் சல்லடை யூஸ் பண்ணலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் குருணை குருணையாக இருக்கும், அது வந்து நல்லா இருக்காது. செவன் ஃபிஃப்டி கிராம் பச்சரிசிக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெல்லம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பச்சரிசியை மிக்சியில் போட்டு அரைக்கும் போதே ஒரு எட்டு ஏலக்காய் வந்து தோலை உரித்து அதோட விதையை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்துக்கோங்க. அதோட அரை டீஸ்பூன் சுக்கு, அதாவது ட்ரை ஜிஞ்சர் பவுடர்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சுக்கும் ஏலக்காயோட வாசனை இருக்கும்போது தான் அதிரசம் வந்து அந்த ஒரிஜினல் நம்ம அந்த ஆத்தென்டிக் ஃப்ளேவரில் வந்து கிடைக்கும். அதனால் ஆத்தென்டிக்காக நம்ம சாப்பிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிடணும். ஒரு பாத்திரத்தில் ஹாஃப் கேஜி வெல்லம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி விட்டால் போதும். தண்ணி வந்து வெல்லத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி அது நல்லா லிக்விடாக ஆனதுக்கப்புறம் ஒரு சல்லடை எடுத்து கண்டிப்பாக வடைக்கட்டிக்கோங்க. ஏன்னா வடிகட்டலை அப்படின்னா தரம் வந்து எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் கூட அந்த திப்பியோ குப்பையோ இல்லாமல் இருக்காது. அதனால் கண்டிப்பாக வடிகட்டிக்கோங்க. இப்போ வந்து திருப்பி நம்ம பாத்திரத்தில் போட்டுட்டு அது உருட்டு பதம் வர்ற வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இந்த கார்த்திகை நேரத்தில் பொரியெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அதில் வந்து உருட்டு பதம்னா என்ன, டங்கு பதம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டீட்டெயிலாக போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து உருட்டு பதம் பார்த்துக்கோங்க. தண்ணி ஒரு குட்டி பவுலில் வந்து தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பாகு காய்ச்சினதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சமாக விட்டீங்க அப்படின்னா கையில் எடுத்தால் அந்த பாகோட பதம் பார்த்தீங்கன்னா உருண்டையாக வரும். அதுதான் கரெக்டான டைம். இமீடியட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு அது அந்த கலவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடைசியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாவும் செஞ்சதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் இலகுன பதமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ரெண்டு நாள் கழித்து நீங்கள் அதிரசம் தட்டும்போது எடுத்தீங்கன்னா அது சரியான பதத்தில் கரெக்டாக இருக்கும். இன்னும் சில முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, எண்ணெய் சூடு பண்ணும்போது அது மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். கரண்டி வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து திருப்பி போடுறதுக்கு, அப்புறம் அதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு, அப்புறம் வந்து ப்ராப்பராக டிஷ்யூ யூஸ் பண்ணுங்கள். எண்ணெயை நல்லா வடித்ததுக்கப்புறம் அந்த டிஷ்யூ பேப்பர் மேலே வைங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிரசம் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இது நல்லா சூடு ஆறி ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு கண்டெய்னரில் போட்டு மூடி டைட்டாக வைக்கணும். அதுக்கு முன்னாடி வைக்காதீங்க. அதிரசம் நிறைய செஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து லாங் டைம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் மைக்ரோவேவ் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா எப்போயுமே சாப்பிட்ற ஃப்ரெஷ்ஷான திருப்தி கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.